ஆண்டவரும் அருமரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, இதை செய், உனக்கு நன்மை உண்டாகும் என்பதாக ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். நம்முடைய இருதயமெல்லாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் நன்மை உண்டாகும், எப்பொழுது நமக்கு நன்மை உண்டாகும், எதை செய்தால் நமக்கு நன்மை உண்டாகும், எப்போ நம்ம ஆசீர்வாதமாக இருக்க போகிறோம், எப்போ நம்ம அந்த மேன்மையை காண போகிறோம், இதை தானே நம்முடைய வாழ்க்கையில் வாஞ்சிக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், மீகா 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிறார், செம்மையாய் நடக்கிறவர்களுக்கு என் வார்த்தை நன்மை செய்யாதோ என்று ஒரு கேள்வி அங்கே கேட்கப்பட்டிருக்கிறது. செம்மையாய் நடப்பதுனா என்ன? அவருடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து அவருடைய வழிகளில் நடப்பது தான் நமக்கு செம்மையாய் நடப்பது. இன்றைக்கு நமக்கு 1000 ரூட்டு தெரியும், நமக்கு 1000 யோசனைகள் வரும். இதை செஞ்சால் அப்படி நடக்குமா, இதை செஞ்சால் அப்படி செஞ்சிடலாமே அப்படின்னு நம்ம நினைப்போம். இதே போல தான் பேதுருடைய வாழ்க்கையில் என்ன செய்தது, நடந்ததை நம்ம பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அவனுக்கு தரிசனம் ஆயிருக்கிறார். ஆனால் தரிசனமான பின்பாக கூட அவனும் மீன் பிடிக்க போனால் அவனோடு கூட ஒரு கூட்டத்தையும் மீன் பிடிக்க என்ன செய்தான், யோவான் 22ஆம் அதிகாரத்தில் அழைத்து கொண்டு போகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அவனும் பின்மாற்றத்தில் போனான், ஒரு கூட்டத்தையும் பின்மாற்றத்தில் என்ன செய்தான், இழுத்து போனான். அவன் நினைச்சது என்ன நினைச்சான் தெரியுமா? நான் கடல்லே எனக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் எவ்வளவு முறை என்ன செய்திருக்கிறேன், இரவு முழுவதும் மீன் பிடித்திருக்கிறேன், இதில் எங்கே மீன் பிடிக்கிறதுக்கு எனக்கு தெரியும். இங்கே இயேசுநாதரை பின்பற்றி வந்து இந்த 3 நாட்கள் அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து இப்போ 3 நாள் சாப்பிடவே இல்லை. எப்படியாவது நமக்கு தெரிஞ்ச ரூட்டுக்கு போவோம், நம்ம தெரிஞ்ச வழியில் போவோம், இப்படி தான் நம்ம நினைக்கிறோம். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் எல்லாத்தையும் செஞ்சிருவேன், எனக்கு திறமை இருக்குது, எல்லாமே இருக்குது, என்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேதுரு போனால் ரா முழுவதும் பிரயாசப்பட்டான், ஒரு மீனும் அகப்படலைங்க. நம்முடைய வாழ்க்கையில் இதை செய் உனக்கு நன்மை உண்டாகும்னா அவருடைய வழியில் நடக்கணும், அவருடைய பாதையில் நடக்கணும். நம்மளே ஒரு ரூட்டை போட்டுட்டு போவோம்னா அவன் பிரயாசப்பட்டு ஒரு மீன் அகப்படலை, ஒரு ஃபெயிலியர் கேட்டகரியாக நின்றுக்கிட்டு இருந்தான். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏன் தோல்வி வருது?
இன்றைக்கு ஏன் உங்கள் வாழ்க்கையில் அவமானம் வருது? இன்றைக்கி ஏன் உங்கள் வாழ்க்கையில் நிந்தை வருது? என்னைக்காவது கொஞ்சம் நினச்சி பார்த்துருக்கிறீங்களா? என்னைக்காவது ஒரு காரியத்தை நினச்சி இது ஏன் நடந்தது என்று சொல்லி நீங்கள் கொஞ்சமாவது திங்க் பண்ணியிருக்கிறீங்களா? இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறார், பேதுருடைய அனுபவத்திலிருந்து இதை பேதுரு செஞ்சான், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையின்படி இல்லாதபடி செஞ்சான். இவனை ஆண்டவர் எதற்கு பிடித்தார்? இது முதற்கொண்டு உன்னை மனுஷனை பிடிக்கிறவனாய் மாற்றுவேன்னு சொல்லி தான் ஆண்டவர் அவனை என்ன செய்தார்? தம்மிடத்தில் அழைத்தார். அந்த அழைப்பை மறந்தான், அவனுடைய நோக்கத்தை அறிந்தான். அறிந்து என்ன செய்ய சொன்னால் மறந்து போனான். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கிறது. இன்னைக்கு அவர் காட்டுகிற பாதையில் நம்ம போவோம் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் தோல்வியே வராதுங்க. அவர் காட்டுகிற பாதையில் போவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியை தான் காண முடியும். எனவே தான் இதை செய்தால் உனக்கு நன்மை உண்டாகும்னா, இன்றைக்கி அவர் காட்டுகிற பாதைக்கு நீங்கள் போனால் உங்களுக்கு நன்மை உண்டாகும், உங்களுக்கு மேன்மை உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும். அவர் காட்டுகிற பாதையில் எப்படி பாஸ்டர் போகிறது அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு அழகாக சொல்லித்தரேன். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து கொஞ்ச நேரம் திறந்த மனதோடு இந்த வேதாகமத்தை வாசித்து பாருங்க. உங்களுக்கான வழியை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த வேதாகமத்தை வாசிக்கும் போதே நீங்கள் உங்களுக்கு பாதை இதுன்னு காட்டுவார். நீங்கள் போகிற பாதை தவறுன்னு காட்டுவார். உங்களுக்கு பாதை இங்கே தான் இருக்குது, இதை விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க. உங்களுக்கு இதில் இருக்குது, இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே நடந்து பாருங்க. அவருடைய வார்த்தை உங்களுக்கு நன்மை செய்யும். ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பன், இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் வாழ்ந்திருக்க, சுகித்திருக்க, மேன்மை அனுபவிக்க உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.